स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति नः पूषा।
இப்போ உங்கள் பிள்ளைய பெற்று எடுத்து வளர்க்குறீங்க, நீங்கள் என்ன சொல்லி தரீங்க அவனுக்கு? நல்லா படி, நல்ல கம்பெனிக்கு வேலை போ, நல்லா சம்பாரி, நல்லா சாப்பிடு, நல்லா கல்யாணம் பண்ணு, குழந்தை குட்டி பெற்று போ, ஒரு கட்டத்தில் செத்து சுடுகாட்டில் போய் நீயே படுத்துக்க. இதை தானே சொல்லி தரீங்க. வேற என்ன சொல்லி தரீங்க நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு? வேற என்ன சொல்லித்தரோம் நம்ம? எங்க உங்கள் புள்ள உங்கள் கூட காரில் வரான், உங்கள் கூடயே வீட்டில் இருக்கான், நீங்கள் எங்கே போனாலும் கூட கூப்பிட்டு போகிறீங்க, உங்களையே பார்த்துக்கிட்டே இருக்கான். அவன் நீங்கள் சொல்கிறத கேட்டெல்லாம் வாழ மாட்டான், அவன் நீங்கள் செய்கிறத பார்த்து தான் வாழ்கிறான். புரியுதா நான் சொல்கிறது? குழந்தைகள் கெட்ட வார்த்தைகளை பேசுவதில்லை, கேட்ட வார்த்தைகளை தான் பேசுகிறார்கள். Which means அவங்க உங்களோட இம்ப்ரெஷன். Yes or no? இப்போ நீங்களே ஒரு இடத்துல ஒரு கஷ்டத்தோட வரும்போது ஒருத்தனுக்கு வெறும் ஒரு வெள்ளி போடுறதுக்கு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் புள்ள எப்படி அவ்வளவு தைரியமாக வர்றவங்களுக்கு செய்வான்? பதில் சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைக்கு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் படிக்க வைக்கிறீங்க, அந்த சயின்ஸ் ராக்கெட் சயின்ஸ் படிக்க வைக்கிறீங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்க வைக்கிறீங்க, எல்லாம் படிக்க வச்சுட்டீங்க. சரி, ஓகே. எப்போ நீங்கள் தர்மம் தானத்தை பற்றி நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க? எதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா எல்லாம் வந்துருமோ அதை பற்றி தானே ஒருத்தன் தெரிஞ்சுக்கணும். எஸ் ஆர் நோ? அதை விட்டுட்டு மற்றதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டீங்க. சொல்லி கொடுக்க வேண்டியது எப்போ சொல்லி கொடுக்க போறீங்க? ஏன்னா உங்களுக்கே பயம், ஏன்னா உங்களுக்கே தெரியலை. நான் உங்களை குறை சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் எப்பேற்பட்ட ஒரு அறியாமையில் நம்மளாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு சொல்கிறோம். நம்ம குழந்தைக்கு முதல்ல நம்ம பண்ணுறது மேலே ஒரு அன்பு வரணும், ஒரு ஆசை வரணும். நீங்கள் ஒரு தான தர்மம் பண்ணுறப்ப 4 பேர் உங்களை பாராட்டுறது, ஒரு கண்ணீர் விடுறது, உங்கள் மேலே மரியாதை வைக்கிறத பார்த்து உங்கள் பிள்ளைங்களுக்கு உங்கள் மேலே என்ன வரணும்? ஒரு ஈடுபாடு வரணும், ஒரு ஆசை வரணும். அப்பா எப்படி பண்ணுறாரு, ஓ இதனால தான் இவருக்கு இதெல்லாம் கிடச்சிருக்கான்னு சொல்லி ஆசை வரணும். நீங்களே ஒன்றும் கொடுக்க மாட்டீங்க, நீங்களே எதுவும் யாருக்கும் கொடுக்க மாட்டீங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு எப்படி அந்த குணம் வரும்? நீ 100% நல்லா இருப்படா, கஷ்டத்தில் இருக்கிறவனுக்கு உதவி பண்றதா அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்களா? நீங்க எத்தனை டைம் சொல்லியிருக்கீங்க? அடிக்கடி சொல்லணும். அதை ஸ்பூன் ஃபீடெல்லாம் பண்ணக்கூடாது. ஸ்பூன் ஃபீடே ஜாஸ்தி, இன்ஜெக்டே பண்ணணுன்ற நான் ரத்தத்தில் ஏற்றிடணும் அவனுக்கு. தான தர்மத்தை எதில் ஏற்றிடணும்? எதில் ஏற்றிடணும்? பிளட் வெசல்ல ஏற்றிடணும். நீங்க அவனே எடுக்கணும்னு நினைச்சாலும் எடுக்க முடியும். ஏங்க கண்டதெல்லாம் ஏறி கிடக்குது உள்ளுக்குள்ள, கண்ட கருமாந்தரத்தெல்லாம் பார்த்து வாழ்க்கையே நாசமாக போய் கிடக்குது. இப்போ என்ன இதைத்தான் ஏற்றுங்களேன். இப்போ என்ன உங்களுக்கு?